இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனோட பேசிக்ஸ் இன்ட்ரோ பற்றி நம்ம பார்த்துருந்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் எங்கெங்கே அப்ளை ஆகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துருந்துருப்போம். இப்போ இந்த வீடியோவில் வேவ் ஈக்குவேஷன், இதுவும் ஒரு வகையான பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன்ஸை எப்படி டிரைவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஈக்குவேஷனை டிரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயத்தை கன்சிடர் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம்னா a string stretched along x axis. அதாவது ஒரு ஸ்ட்ரிங் எக்ஸ் டைரக்ஷனில் ஸ்ட்ரிச் ஆயிருக்குன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது point, the string is under constant tension. டென்ஷனுங்கிறது ஒரு வகையான ஃபோர்ஸ். இப்போ ஏதோ ஒரு ரோப்போ ஸ்ட்ரிங்கோ இல்லை ஒயரோ ஸ்ட்ரிச் ஆயிருந்துச்சுன்னா அங்கே ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அந்த ஃபோர்ஸுக்கு பேர் தான் டென்ஷன். அந்த டென்ஷன் எந்த டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும்னா அந்த ஸ்ட்ரிங் எந்த டைரக்ஷனில் லொக்கேட் ஆகிருக்கோ அந்த டைரக்ஷனில் அந்த டென்ஷன் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். தேர்டாக எதை கன்சிடர் பண்ணுறோம்னா மாஸ் பர் யூனிட் லென்த். அந்த ஸ்ட்ரிங்கோட பர் யூனிட் லென்த்தோட மாஸ் எம்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஃபோர்த்தாக எதை கன்சிடர் பண்ணிக்கிறோம்னா அந்த ஸ்ட்ரிங்கை ஸ்லைட்டாக வெர்டிகல் டைரக்ஷனில் வைப்ரேட் பண்ணுறோம். வெர்டிகல் டைரக்ஷன்னா ஒய் டைரக்ஷன். ஸோ இதை ஒய் டைரக்ஷனில் வைப்ரேட் பண்ணுறனால என்ன ஆகும்? இது எக்ஸ் டைரக்ஷன், இது ஒய் டைரக்ஷன். ஒய் டைரக்ஷனில் வைப்ரேட் பண்ணுறனால இங்கே ஒரு ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே உங்களுக்கு ஒய் டைரக்ஷனில் ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி மேத்தமெட்டிக்கலாக ரெப்ரசன்ட் பண்ணலாம்னா y is equal to y of x comma t. So இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் எதை டிபெண்ட் பண்ணி இருக்கும்னா ஒன்று பொசிஷன் ஆஃப் எக்ஸ், இன்னொன்று டைம் டி. ஸோ டைமையும் பொசிஷன் ஆஃப் எக்ஸையும் பொறுத்து தான் அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் இரு இருந்திருக்கும். ஸோ இப்போ டிரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் சில அசம்ஷனை பார்த்தோம். இன்னும் சில அசம்ஷன் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. எதுக்காக இந்த அசம்ஷன் பண்ணணும்? For simple mathematics. நம்ம சில அசம்ஷன் பண்ணிட்டோம்னா நமக்கு மேக்ஸ் ஈஸியாயிரும் டிரைவ் பண்ணுறதுக்கு. அதில் ஃபஸ்ட் அசம்ஷன் என்னன்னா ஸ்மால் ஆம்ப்ளிடியூட், ரெண்டாவது அசம்ஷன் ஸ்மால் ஸ்லோப், மூணாவது அசம்ஷன் டென்ஷன் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட்.
இப்போ ஸ்ட்ரிங் ஒய் டைரக்ஷனில் நமக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு. இது எக்ஸ் டைரக்ஷன், இது ஒய் டைரக்ஷன். ஸோ இந்த இடத்துல நம்ம எக்ஸுங்கிற ஒரு பொசிஷனை பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். அப்புறம் ஸ்மால் செக்மெண்ட்டை கன்சிடர் பண்ணுறோம். அந்த எக்ஸ் செக்மெண்ட் டிஎக்ஸ். ஸோ இந்த செக்மெண்ட் தான் dx. Take a small segment between x and x plus dx. இப்போ per unit length, length of the string ஓட mass m. அப்போ mass of mass of small segment ஓட mass of small segment என்னவா இருக்கும்? Per unit length ஓட mass என்னன்னா m into one. So mass of small segment என்னவா இருக்கும்னா dm is equal to m into dx. Small element distance என்ன dx. இங்கே டிஸ்டன்ஸ் யூனிட் லென்த்னால ஒன்று, இங்கே டிஸ்டன்ஸ் dxனால dx. இப்போ இந்த ஸ்மால் செக்மெண்ட்டில் ஃபோர்ஸ் எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். Force acting on the small element. String is string is under tension T at position X. The tension என்னவா இருக்கும்? The tension acts at an angle theta of x. The theta of x னா என்ன? இப்போ பாருங்க, ஸ்ட்ரிங் வந்து ஸ்ட்ரிங் வந்துட்டு உங்களுக்கு வந்து வைப்ரேட் ஆகும்போது இப்படி டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும். ஸோ இப்படி டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு இங்கே ஒரு ஆங்கிள் மேக் ஆகிருக்கும். டென்ஷன்னா என்ன? The force acts along the string. ஸ்ட்ரிங்கோட டைரக்ஷன்லேயே டென்ஷனோட ஃபோர்ஸும் ஆக்ட் ஆகும். ஸோ இங்கே அந்த ஸ்ட்ரிங் வந்துட்டு ஒரு வைப்ரேட் ஆகும்போது ஒரு கேர்வ்ட் பாத் ஃபார்ம் ஆயிருக்கு. கேர்வ்ட் பாத் ஃபார்ம் ஆனாவே அங்கே ஆங்கிள் மேக் ஆயிரும். அந்த ஆங்கிளை பொறுத்து தான் அந்த டென்ஷன் இருக்கும். ஸோ அந்த எக்ஸுங்கிற பாயிண்டில் அதோட ஆங்கிள் எப்படி இருக்குமோ அதை அதை பொறுத்து தான் அங்கே டென்ஷனும் ஆக்ட் ஆயிருக்கும். ஸோ அதே மாட்டம் அட் பொசிஷன் எக்ஸ் ப்ளஸ் டிஎக்ஸில் டென்ஷன் என்னவாக இருக்கும்? தீட்டா ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் டிஎக்ஸாக இருக்கும். இப்போ ஃபோர்ஸை சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த ஸ்ட்ரிங்கில் ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்ட்ரிங் இது எக்ஸ் ஒய் டைரக்ஷனில் வைப்ரேட் பண்ணோம்னா இப்படி டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும். இங்கே நம்ம எக்ஸுங்கிற ஒரு பொசிஷனை கன்சிடர் பண்ணியிருக்கோம், டிஎக்ஸுங்கிற ஒரு பொசிஷனை கன்சிடர் பண்ணியிருக்கோம். இந்த எலமெண்ட் தான் ஸ்மால் எலமெண்ட். ஸோ இந்த எலமெண்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ இந்த எலமெண்ட்டை மட்டும் நம்ம வெளியே எடுத்தோம்னா எப்படி இருக்கும்? ஸோ இப்படி இருக்கும். ஸோ இப்போ இந்த ரீஜனை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த ரீஜனுக்கு மட்டும் கன்சிடர் பண்ணோம்னா தீட்டா, இது ஒய், இது எக்ஸு, இது டெ டென் ஸ்ட்ரிங் இருக்க டைரக்ஷன். இந்த டைரக்ஷனில் தான் டென்ஷன் ஆக்ட் ஆகிருக்கும். இப்போ நமக்கு பேசிக்காக ட்ரிக்னாமெட்ரியை பற்றி தெரியும். Sin theta is equal to opposite divided by hypotenuse. So இங்கே ஆப்போசிட் என்ன? Y divided by hypotenuse t. So y is equal to t sin theta. இது வந்துட்டு வெர்டிக்கல் ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸ், வெர்டிக்கல் ஆக்டிங் ஃபோர்ஸ். இப்போ காஸ் தீட்டாவை எடுத்துப்போம். காஸ் தீட்டா என்ன? Adjacent divided by height. So adjacent என்ன? X by height t. X is equal to t cos theta. இது ஹரிசாண்டலி ஆக்டிங் ஃபோர்ஸ்.
இப்போது இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்லேயுமே ரெண்டு காம்போனன்ட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். ஒன்று அப்வர்ட், ஒன்று ஹரிசாண்டல் லெஃப்ட் சைடு, ஒன்று வந்து ரைட் சைடு. ஸோ ஹரிசாண்டலாக ஆக்ட் ஆகிற left side and right side ஃபோர்ஸோட magnitude ஈக்குவலாகவும் opposite டைரக்ஷனில் இருக்கனால கேன்சல் அவுட் ஆயிரும். ஸோ இந்த ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் வந்துட்டு கேன்சல் அவுட் ஆயிரும். ஸோ இந்த வெர்டிக்கலாக வைப்ரேட் வைப்ரேட் ஆகிற ஸ்ட்ரிங்கோட ஸ்ட்ரிங்கில் ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸ் ஒன்லி வெர்டிக்கல் டைரக்ஷனில் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஸ்மால் ஆங்கிள், இப்போ ஒரு நம்ம சின்ன ஒரு மேத்தமெட்டிக்கல் கான்செப்ட்குள்ளே போவோம். For small angle sin theta similar to tan theta. எப்படி sin theta similar to tan theta நம்மளால் சொல்ல முடியும்? இப்போ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை கன்சிடர் பண்ணுங்க. இது தீட்டா, இது ஆப்போசிட், இது அட்ஜசன்ட், இது ஹைப்போட்டனஸ். இப்போ sin தீட்டாவோட ஃபார்முலா என்ன? Opposite divided by height. Tan தீட்டாவோட formula என்ன? Opposite divided by adjacent. இப்போ இந்த ஆங்கிள் வந்துட்டு ஸ்மால் ஆச்சுன்னா height which is similar to adjacent ஆயிரும். இந்த ஆங்கிளை டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ஹைப்போட்டனஸ் அட்ஜசன்ட்டுக்கு ஈக்குவல் ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக sin theta என்ன? Opposite divided by height. So small ஆங்கிளை பொறுத்த வரைக்கும் ஹைப் என்னவாயிரும்? அட்ஜசன்ட் ஆயிரும். So opposite divided by adjacent என்னவாக இருக்கும்? Tan theta. So அதான் ஸ்மால் ஆங்கிளில் sin theta which is similar to tan theta. இப்போது இந்த ஸ்ட்ரிங்கில் ஒய் டைரக்ஷனில் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ தீட்டா. ஸோ இந்த இடத்துல ஸ்மால் எலமெண்ட் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம், எக்ஸு டிஎக்ஸு. ஸோ இங்கே சேஞ்சஸ் என்ன? டிஎக்ஸு. இங்கே ஸ்மால் சேஞ்சஸ் என்ன? டிஒய்.
So tan theta is equal to opposite dy divided by del x. So tan theta is equal to small changes in y direction divided by small changes in x direction according to trigonometry. இப்போ இந்த tan theta-வை எப்படி எழுதிக்கலாம்? Dou y divided by dou x partial derivative எழுதிக்கலாம். ஏன் partial derivative எழுதிக்கிறோம்? இந்த displacement பொசிஷனை மட் பொசிஷனை பொறுத்து மட்டும் டிஸ்பிளேஸ் ஆகலை, டைமை பொறுத்தும் டிஸ்பிளேஸ் ஆகுது. Time is also depend. So அதனால் இதை நம்ம பார்ஷியல் டெரிவேட்டிவாக எழுதிக்கிறோம். இப்போது t sin theta is equal to t tan theta. T tan theta என்ன எழுதிக்கலாம்? Dou y divided by dou x னு எழுதிக்கலாம். So t sin theta is equal to t dou y divided by dou x னு நம்ம வந்துட்டு எழுதியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த வெர்டிக்கல் ஃபோர்ஸ் எக்ஸுங்கிற பாயிண்ட்ல எப்படி இருக்கும், எக்ஸ் ப்ளஸ் டிஎக்ஸுங்கிற பாயிண்ட்ல எப்படி இருக்கும், இது ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இந்த வெர்டிக்கல் காம்பனன்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை ரெண்டையும் நம்ம வந்துட்டு சப்ராக்ட் பண்ணோம்னா நமக்கு நெட் ஃபோர்ஸ் கிடைச்சிரும். அது வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். Vertical force at x, t dou y divided by dou x at x. Vertical force at x plus dx, t into dou y divided by dou x at x plus dx. So net force என்னவா இருக்கும்? Net force F is equal to T dou y divided by dou x at x plus dx minus T into dou y divided by dou x at x. T யை காமனாக எடுத்துட்டோம்னா dou y divided by dou x at x plus dx minus dou y divided by dou x at x. இதுதான் நெட் ஃபோர்ஸ். இப்போ Taylor expansion அப்படிங்கிற மேத்தமெட்டிக்ஸை இந்த எக்ஸ்பிரஷனில் அப்ளை பண்ணுவோம். So according to Taylor expansion, Resultant F is equal to T into dou y divided by dou x plus dou square y divided by dou x square dx minus dou y divided by dou x. So இதில் dou y by dou x minus dou y by dou x cancel ஆயிரும். So resultant force F is equal to T into dou square y divided by dou x square dx. இதுதான் resultant force acting on the vibrating string in x direction. இப்போ Newton's second law of motion apply பண்ணுவோம். According to Newton's second law of motion, Newton's second law of motion, F is equal to ma. நம்ம என்ன கன்சிடர் பண்ணியிருக்கோம்? Small element. அந்த எலமெண்ட்டோட மாஸை நம்ம என்னன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம்? Dm is equal to m dx. So mass இருக்க வேண்டிய இடத்துல m dx போடுறோம். Acceleration dou square y divided by dou t square. ஜென்ரலாக acceleration is equal to d d square x divided by dt square. X டைரக்ஷனில் ஆக்சிலரேட் ஆச்சுன்னா ஒரு ஜென்ரல் ஃபார்ம் எதுனா d square x divide by dt square. இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட் எந்த டைரக்ஷனில் இருக்குது? ஒய் டைரக்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏன் இங்கே பார்ஷியல் டெரிவேட்டிவ் யூஸ் பண்ணுறோம்னா, இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் டைமை பொறுத்து மட்டும் ஆக்சிலரேட் ஆகாது, பொசிஷனை பொறுத்தும் சேஞ்ச் ஆகுது. அதனால நம்ம வந்துட்டு பார்ஷியல் டெரிவேட்டிவ்ஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபோர்ஸ் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஃபோர்ஸ் என்ன? T into dou square y divided by dou x square dx is equal to m into dx dou square y divided by dou t square. So இந்த எக்ஸ்பிரஷனில் dx dx cancel ஆயிரும். ஸோ ரிமைனிங் என்ன இருக்கும்? Dou square y divided by dou t square. இந்த m இந்த பக்கம் போனால் டினாமினேட்டரில் போயிடும். So t divided by m dou square y divided by dou x square. இதுதான் expression for wave equation for one dimension.
So இப்போ நம்ம வந்துட்டு wave equation in one dimensionல derive பண்ணிட்டோம். அதாவது dou squared y divided by dou t squared is equal to t divided by m dou squared y divided by dou x squared. ஜென்ரலாக மேத்தமெட்டிக்ஸில் ஆல்ரெடி வேவ் ஈக்குவேஷன்ஸ் டிரைவ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஈக்குவேஷன் என்னன்னா dou square y divided by dou t square is equal to v square dou square y divided by dou x square. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா v square is equal to t divided by m, which is equal to v is equal to square root of t by m. இந்த vங்கிறது வந்துட்டு velocity of wave, tங்கிறது tension, mங்கிறது mass, mass of the string. So இந்த வேவ் ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் பண்ணிக்கலாம்னா d square y divided by dou square y divided by dou t square acceleration. Acceleration எதுக்கு ப்ரொபோஷனலாக இருக்குது? Dou square y divided by dou x square கர்வேச்சருக்கு ப்ரொபோஷனலாக இருக்குது. So curvature in space, ஸ்பேஸோட curvature அதிகமாக இருந்தால் ஆக்சிலரேஷன் அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயம். Acceleration is proportional to the curvature of the space. இங்கே curvature of the spaceங்கிறது இப்போ நம்ம அந்த ஸ்ட்ரிங்கை வந்து வெர்டிக்கலாக வைப்ரேட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக இருக்க ஸ்ட்ரிங் வந்துட்டு ஒரு கர்வ் ஷேப் ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த கர்வை தான் கர்வேச்சர்னு சொல்லுவோம். அந்த கர்வேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆக்சிலரேஷன் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் விங்கிறது என்ன? Velocity of the wave. அந்த வெலாசிட்டி ஆஃப் the wave எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா ஒன்று டென்ஷன் ஆஃப் the ஸ்ட்ரிங்கையும் இன்னொன்று மாஸ் ஆஃப் the ஸ்ட்ரிங்கையும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். டென்ஷன் ஆஃப் the string அதிகமாக இருந்துச்சுன்னா வேவோட வெலாசிட்டி அதிகமாக இருக்கும். மாஸ் ஆஃப் the string அதிகமாக இருந்துச்சுன்னா வேவோட வெலாசிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்ஷியல் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனோட பேசிக் இன்ட்ரோ எங்கெங்கே அப்ளை ஆகுது, அது மட்டும் இல்லாமல் வேவ் ஈக்குவேஷன் அதுவும் one of the partial differential equation தான். இந்த வேவ் ஈக்குவேஷன் எப்படி டிரைவ் பண்ணுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வேவ் ஈக்குவேஷன்ஸை யூஸ் பண்ணி எப்படி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. Thank you.